Welcome to our channel. இந்த வீடியோவில் இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு ரொம்ப பயனுள்ள பத்து இங்கிலீஷ் சென்டென்சஸும் அதுக்கான தமிழ் அர்த்தத்தையும் பார்ப்போம். நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அது எப்படி சொல்லணும்னா, I will let you know. I will let you know. Next one, கவனமாக இரு. அது எப்படின்னா, பி கேர்ஃபுல்னு சொல்லணும். பி கேர்ஃபுல்னு சொல்லணும். எப்போதுலேருந்து? அது எப்படி கேட்கலாம்? From when. From when. நீ என்ன வாங்கின? What did you buy? What did you buy? உணவை பரிமாறு. அதுக்கு serve the food. Serve the ஃபுட்டுன்னு சொல்லணும். அவனுக்கு ஆறுதல் கூறு. Console him. Console him. நேற்று வெள்ளிக்கிழமை. இதை yesterday was Friday. Yesterday was ஃப்ரைடேன்னு சொல்லலாம். பயப்படாத. அதை எப்படி சொல்லுவீங்க? Don't be afraid. Don't be afraid. விவேகத்தோட இரு. Be discreet. Be discreet. இங்கே யாருமே இல்லை. Nobody here. Nobody here.